புத்தாண்டையொட்டி நெல்லை மாவட்டம் முழுவதும் காவல்துறையின் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம்.
ஆங்கில புத்தாண்டு இன்று நள்ளிரவு 12 மணிக்கு கொண்டாடப்படுவதை ஒட்டி நாடு முழுவதும் இந்த கொண்டாட்டத்துக்கு தயாராகி கொண்டு வருகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருநெல்வேலி சந்திப்பு, வண்ணாரப்பேட்டை, வள்ளியூர், அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த ஆங்கில புத்தாண்டை ஒட்டி இளைஞர்கள் மிக அதிகமாக கொண்டாடுவது வழக்கமாக உள்ளன. நெல்லை மாநகர பகுதியில் இந்த கொண்டாட்டம் என்பது அளவே இருக்காது. ஏனென்றால் இங்கு உள்ள நட்சத்திர விடுதிகள், சொகுசு விடுதிகள் மற்றும் கிறிஸ்துவ ஆலயங்களிலும் இதே மாதிரி நள்ளிரவில் வந்து ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக இந்த கொண்டாட்டம் என்பது நடைபெறும். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் சுமார் 2500 போலீசார், ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட 30 இடங்களில் இந்த வாகன தணிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதே போல புறநகர் பகுதியிலும் 30 வாகன தணிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் திருநெல்வேலியில் உள்ள அந்த 12 மணிக்கு நள்ளிரவு புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஒரு பிரதான பாலமாக இந்த பாலம் அனைத்துமே மூடப்படும் என்று திருநெல்வேலி மாநகர காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் 12 மணி அளவில் இளைஞர்கள் அதிகமாக பைக் ரேஸில் வந்து ஈடுபடுவார்கள். குறிப்பாக தங்களுடைய வெற்றி கொண்டாட்டமாக ஈடுபடுவது வழக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பாலத்தின் மீது, வண்ணாரப்பேட்டை பாலத்தின் மீது மட்டும் இளைஞர்கள் யாரும் செல்லாதவாறு இரண்டு பாலத்தின் இரண்டு பகுதியிலும் பேரிகேட் வைக்கப்படுகின்றன. மேலும் பல்வேறு இடங்களில் வரக்கூடிய வாகனங்கள், குறிப்பாக இரவு நேரங்களில் 12 மணிக்கு மேலாக வரக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் முழு சோதனை என்பது நடத்தப்படும். ஏன்னா இரவு நேரங்களில் அவர்கள் மது அறிந்துவிட்டு வாகனங்கள் இயக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும், ஆகவே அப்படி வாகனங்களை இயக்கி வரக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக இது போன்ற பல்வேறு சோதனைகளை மேற்கொள்ளப்படும் என்றும் நெல்லை மாநகர காவல்துறை என்பது தெரிவித்துள்ளது. தொடர்ந்து எப்போதும் பரபரப்பாக இயங்கக்கூடிய மாநகர பகுதியிலும் இதே போல இரவு முழுவதும் கட்டுப்பாடு என்பது விதிக்கப்படுகின்றன. காவல்துறை தங்களுடைய பாதுகாப்பு பணியில் வந்து மாநகர பகுதியில் தற்போது துவங்கியுள்ளார்கள். வரக்கூடிய ஒவ்வொரு பகுதிக்கும் செல்லக்கூடிய இருசக்கர வாகனங்களை வேகமாக வரக்கூடிய இளைஞர்களை தடுத்து நிறுத்தி அவர்கள் மெதுவாக செல்ல வேண்டும் என்பது அறிவுரை அளித்து வழங்கி கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த பாதுகாப்பு என்பது இரவு நேரங்களில் மிக அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக நெல்லை மாநகர வண்ணாரப்பேட்டையிலிருந்து ஒளிப்பதிவாளர் மாணிக்கத்துடன் செல்வராஜ்.